உண்மைதாங்கய்யா. அவங்க வந்து ஸ்டாலின் ஓட்டு எலெக்ஷனுக்கு முன்னால் அவர் கொடுத்த வாக்குறுதியில் ஒரு நூற்றுக்கு பத்து சதவீதம் கூட அவர் நிறைவேற்றலை. அது சரியான மக்களுக்கு போய் சரியான முறையில் சேரவும் இல்லை. மோடி ஐயா வந்து இது வரைக்கும் பத்து வருஷ காலத்துக்கு முன்னால், இதுக்கு முன்னால் காங்கிரஸ் தானே ஆண்டாங்க, என்ன பண்ணுனாங்க? இன்னைக்கு மோடி ஐயா வந்து பத்து வருஷம் பிரதமராக இருந்தது உலக சாதனையை நிறைய படைச்சிருக்காரு. மோடி ஐயா பிரதமராக வர்றதை மக்கள் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் விரும்புகிறாங்க. ஆமாம், அதுதான் உண்மை. இன்னைக்கு நடக்கிற அரசியல் ரொம்ப மோசமான நிலை போய்கிட்டு இருக்கு. விலைவாசிகள்ல இருந்து எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அராஜகத்திலேருந்து ரவுடிஸ்லேருந்து ஒரு பொதுமக்களுக்கு ஒரு சேஃப்டி பாதுகாப்பு எதுவும் கிடையாது. இன்னைக்கு சர்வசாதாரணமாக போதைப் பொருள்கள் வந்து சாதாரணமாக பலசர கடையில் விற்கிற மாரி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து மக்கள் வந்து இப்போ ரொம்ப வெறுப்படைஞ்சு போய் இருக்காங்க. இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வந்து இவங்க அஞ்சு பர்சன்ட் வர்றதே ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆமாம், ஆனால் யாராக இருந்தாலும் சரி மக்களுக்கு நல்லது பண்ணணும். அதுதான் மக்களுக்கு நல்லது பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி அதை மக்கள் ஏற்றுக்குருவாங்க. மக்கள் வந்து முத வந்து நவீன காலங்கள் இன்னைக்கு எவ்வளவோ செல்லுகளில் நவீன காலங்கள் வந்துருச்சு. இன்னைக்கு மக்கள் எல்லாருமே செல்லுலேருந்து டிவிலேருந்து எல்லாமே நேரடியாக பார்க்குறாங்க. யாருக்கு என்ன, யார் என்ன செய்கிறா, ஏது செய்கிறான்னு. ஒவ்வொரு சாதாரணமாக ஒரு மினிஸ்டர் எடுத்துக்கிட்டால் பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடின்னு தான் சேர்த்து வச்சிருக்கான். ஆனால் மக்கள் பூரா தெருக்கோடியில் நிற்கிறான். அதை எந்த ஒரு அரசியல்வாதியும் மக்களை பார்க்கவே மாட்றாங்க. அவன் அவன் சுயநிலையமா இருபதாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி அப்படின்னு சொல்லி சேர்த்து வைக்கணும், அவ்வளோதான். இது வந்து தெய்வங்கள் இருக்கா இல்லையான்றது அவங்கவுங்க விருப்பப்படுறது. இவங்க வந்து நாத்தியவாதி அது இதுன்னு சொல்லி சம்மந்தம் இல்லாமல் ஒரு நாட்டோட ஒரு பிரதமரை வந்து ஒரு ஸ்டாலின் பேசுகிறாரு அப்படின்னா ஸ்டாலின் மயன் பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பான வார்த்தை, தவறான வார்த்தை. ஒரு நாட்டோட பிரதமரை வந்து அப்படி பேசக்கூடாது. இவங்க சவால் விடுறாங்க. மேலே வந்து யார் ஆள்றாங்களோ அவங்கள அனுசரித்து போனான்னா கீழே வந்து அவங்க மானியம் கொடுப்பாங்க, நல்லது செய்வாங்க, கொள்வாங்க. இவங்க நிறைய பகைகளை உண்டு பண்ணி நாடே வந்து இன்னைக்கு மன்னர் ஆட்சி கணக்கா அடுத்து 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 நல்லவங்க வரணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இரநூத்தி நாற்பத்தி ஏழு குடும்பம் அவங்க குடும்ப லெவலில் உள்ளவங்களை மட்டும் அரசியல்வாதியாகவும் அவங்க குடும்ப லெவலில் வந்து ஒவ்வொருத்தங்களையா வாரிசுப்படியா இந்த சொத்து பிரச்சனை வாரிசு வரும் பாருங்க, அதுவுமே நீ அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காங்க ஐயா. இதுதான் இன்னைக்கு நாட்டோட நடைமுறை. ஆனால் இது இந்த வட்டம் வந்து பத்து வருஷமா ஏடிஎம்கே அணைச்சு இப்போ வந்து அஞ்சு வருஷத்துல வந்து எவ்வளோ பிரச்சனையை சந்திக்கிறாங்க மக்கள். இதே இதுனால ரொம்ப மோ போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா திருப்பி வந்து பிரிட்டிஷ்காரன்ட்டே கொடுத்துட்றது நல்லது. பிரிட்டிஷ்காரன் ஆண்டது அவங்களே இந்த நாட்டை ஆண்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுதான் இன்னைக்கு அதை காட்டி மோசமான நிலை. வெள்ளைக்காரன்ட்ட வாங்கி காந்தி சுதந்திரம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க பிரிட்டிஷ்காரனை காட்டி இவங்க மோசமான ஆள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. சுதந்திரம் வாங்கி எந்த மக்கள் சுதந்திரமா இருக்காங்க? யாருமே சுதந்திரமா கிடையாது, சுதந்திரமா வாழலை. ஆனால் இந்த ஆட்சியில் வந்து விலைவாசிகள்லேருந்து அனைத்துமே பேசுறது எல்லாமே வந்து ஒரு சொன்ன ஒரு அஞ்சு பெர்சன்ட் கூட மக்களுக்கு வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், கஷ்டப்படுற மக்கள், நடுத்தர மக்களுக்கு எதுவுமே போய் சேரலை. இது வந்து பணக்காரங்களுக்கு, வசதி உள்ளவங்களுக்கு, கருப்பு பணம் வச்சுருக்கவங்களுக்கு சாத்தியமாக போய்கிட்டு இருக்கு. நம்ம வந்து ஒரு மோடியை வந்து ஒரு மதவாத கட்சி மதவாத கட்சின்றாங்க. இங்கே முஸ்லீம்ல இருந்து கிறிஸ்டின்லேருந்து எல்லாருமே வாழ்கிறோம். எல்லாரும் மாமே மச்சினா தாயா பிள்ளையா எல்லாம் வாழ்கிறோம். அவங்க எந்த பள்ளிவாசலில் போய் அவங்க தொழுவாமல் இருக்காங்க? எந்த சர்ச்சில் போய் அவங்க கும்பிடாமல் இருக்காங்க? இல்லை இதில் வந்து யார் இந்துக்கள் வந்து முஸ்லீமு? இன்னைக்கு சர்ச்சு தெருவுன்னு இருக்கு, பள்ளிவாசல் தெருவுன்னு இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து இது மீனாட்சி அம்மன் கோயில் தெருவு அப்படின்னு கிடையாது. அவங்க ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு மதத்தை சொல்லி மதவாத கட்சி மதவாத கட்சின்னு சொல்லி மக்களை கிறுக்கனாக்கி ஏமாத்துறாங்க. அடுத்து மோடி பிரதமராக வரணுங்கய்யா, அதுதான் என்னோட கருத்து.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.